அருணாச்சலேஸ்வராய நமகா. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது புவி ஈர்ப்பு விசை. ஒரு பொருளை கீழ்நோக்கி இழுப்பதற்கு பெயர்தான் புவி ஈர்ப்பு விசை. புவி எதிர்ப்பு விசை, புவி ஈர்ப்பு விசை இருக்கும்போது புவி எதிர்ப்பு விசை இருக்கத்தானே செய்யும். அந்த எதிர்ப்பு விசைதான் இயற்கையின் ரகசியம். அதற்கு பெயர்தான் இறைவன். உடல் மண்ணுக்கு போகிறது, ஆத்மா எங்க போகுது? புவி ஈர்ப்பு விசை உடல் மண்ணுக்கு போகிறது, புவி எதிர்ப்பு விசை ஆத்மா விண்ணுக்கு செல்கிறது. கரெக்ட் தானே? என்றாவது மரணத்தின் போது, ஒரு மரணம் நிகழும் போது இதை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் இந்த ரகசியம். வெளி உலக பொருட்களை அனைத்தையும் விஞ்ஞானி கண்டுபிடிப்பார். உள்ளுலகில் ஆத்மாவை கண்டு மெய்ஞானமாக உணர்ந்தவர்கள் ஞானிகள். விஞ்ஞானிகளுக்கும் மெய்ஞானிகளுக்கும் ஒரு சிறு வித்தியாசம்தான். வெளி உலக பொருட்களை எல்லாம் கண்டுபிடிப்பவர் விஞ்ஞானி. உள்ளுலக ஆத்மாவை, ஜீவ ஆத்மாவை கண்டு உணர்பவர் மெய்ஞானி. இவர்களுக்குத்தான் தெரியும் புவி எதிர்ப்பு விசை எதுவென்று. இதுவரை எந்த ஒரு விஞ்ஞானியும் கண்டுபிடிக்கவில்லை உயிர் எங்கு இருக்கிறது, அது எங்கே போகுது என்று. மெய்ஞானிகளுக்கு இது தெரியும். புரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். புரியாதவங்களுக்கு இந்த கதையே, இந்த சப்ஜெக்டே புரியாது. நன்றி. வாழ்க வளமுடன்.